வணக்கம் நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை செல்வா ஸ்டுடியோவினுடைய காணொளிக்காக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். தொடர்ந்து செல்வா ஸ்டுடியோவினுடைய காணொளிகளை கண்டு வருகின்ற, பகிர்ந்து வருகின்ற, பார்த்து வருகின்ற அத்தனை நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். தொடர்ந்து நம்முடைய சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள் அப்படிங்கக்கூடிய ஒரு அன்பான வேண்டுகோளையும் வைத்துக்கொண்டு, வங்காரி மத்தாய் அப்படிங்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த பெண்மணியை பற்றி உள்ளது. யார் இந்த வங்காரி மத்தாய் அப்படின்னு சொன்னால், 2004ஆம் ஆண்டு உலக அமைதிக்கான நோபல் பரிசினை பெற்ற ஒரு பெண்மணி, கென்யா நாட்டினை சார்ந்தவர், மிக ஏழ்மையான குடும்பத்தை, மிக பின்தங்கிய இடத்தில் வசிக்கக்கூடியவர், மலை கிராமங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த இடங்களில் வசிக்கக்கூடியவர். இந்த வங்காரி மத்தாய் அவர்கள் பயோடெக்கில் முனைவர் பட்டம் பெற்றார்கள், உயிரியல் துறையில். அதுவும் அவர்கள் முனைவர் பட்டம் பெற்றதே ஒரு சாதனை என்று சொல்லுவார். ஏன்னு சொன்னால், அந்த அவர்கள் இருந்த அந்த ஆப்பிரிக்க நாடுகளில், கிழக்கு மேற்கு ஆப்பிரிக்க நாடுகளில் முதன் முதலாக PhD பட்டம், முனைவர் பட்டம் பெற்ற முதல் பெண்மணி இந்த வங்காரி மத்தாய் அப்படிங்கக்கூடியவங்க. அப்படி இந்த வங்காரி மத்தாய் செய்த சாதனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுற்றுப்புற சூழலை மையமாக வைத்து நிறைய செயல்பாடுகளை இந்த மனித இனத்திற்கு, இந்த பூமிக்கு அவர் செய்தார் என்று சொல்லலாம். கிரீன் பெல்ட் மூவ்மெண்ட் அப்படிங்கக்கூடிய ஒரு இயக்கத்தில் தன்னை இணைத்து கொண்டு அந்த இயக்கத்திற்காக தன்னை முழு முதலாக முழு மூச்சோடு ஈடுபடுத்தி கொண்டார். கிட்டத்தட்ட 30 மில்லியன் மரங்களை கிராமப்புற பெண்களை வைத்து 30 மில்லியன் மரங்களை நட்டு மிகப்பெரிய ஒரு ஃபாரஸ்ட், வனத்தையே உருவாக்கினார் அப்படின்னு சொல்றாங்க. பாலைவனமாக இருந்த ஒரு இடத்தை சோலைவனமாக, ஒரு வனப்பகுதியாக மாற்றி காட்டிய ஒரு பெருமை இந்த வங்காரி மத்தாய் அவர்களுக்கு உண்டு. மட்டுமல்ல, எய்ட்ஸ் நோயாளிகள், ஏன்னா ஆப்பிரிக்க நாடுகளில் நிறைய எய்ட்ஸ் நோயாளிகள் இருந்தாங்க, அவர்களுக்கு சேவை புரிவதில், மருத்துவ சேவை புரிவதிலும் இவர்கள் தன்னை ஈடுபடுத்தி கொண்டார்கள். நிறைய எதிர்ப்புகளுக்கு இடையில் இதையெல்லாம் இவர்கள் செய்ததினால் இவருக்கு நோபல் பரிசினை கொடுத்தார்கள் 2004ஆம் ஆண்டு. இதெல்லாம் அவர்களை பற்றிய தகவல்கள். உலக வரலாற்றிலே பல மறுமலர்ச்சிகளை உருவாக்கிய, பல மாற்றங்களை உருவாக்கிய பெருமை பேச்சுக்கு உண்டு, பேச்சாளர்களுக்கு உண்டு. ஏன்னா பேச்சுக்கு அத்தனை வீச்சு உண்டு என்று சொல்லுவார்கள். நிறைய சமூக மாற்றத்தை இந்த பேச்சு உருவாக்கின்றது. இதில் இந்த வங்காரி மத்தாய் இவர்களுடைய ஒரு பேச்சும் இன்றைக்கும் உலக அளவில் பேசப்படுகின்ற ஒரு பேச்சு.
என்னைக்குன்னு சொன்னால், இவங்களுக்கு நோபல் பரிசு கொடுத்த அன்று அங்கே அவர் ஒரு ஏற்புரை நிகழ்த்தினார். அந்த ஏற்புரை இன்றைக்கும் உலக அளவில் பேசக்கூடிய ஒரு ஏற்புரையாக, அக்செப்டன்ஸ் ஸ்பீச்சாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதிலும் குறிப்பாக அதிலே அவர் ஒரு கதையை சொன்னார். என்ன கதை அப்படின்னு சொன்னால், நான் இந்த மாதிரி சேவைகளில் சுற்றுப்புறச் சூழல், மரங்கள் நடுவதில், வனங்கள் வளர்ப்பதிலெல்லாம் ஈடுபட்டு கொண்டிருக்கும் பொழுது என்னை நோக்கி பலர் கேட்டார்கள், கேட்கக்கூடும். என்ன கேள்வி என்றால், நீ ஒருத்தி மரத்தை நடுவதனால், நீ ஒருத்தி இதை செய்வதனால் இந்த உலகம் மாறிவிடுமா, இந்த சமூகம் மறுமலர்ச்சி அடைந்து விடுமா, இந்த பூமி மாறிவிடுமா என்றெல்லாம் உங்களுக்கு கேள்விகள் எழலாம். அந்த கேள்விகள் எனக்கும் எழுந்தது. அவருக்கெல்லாம் ஒரே ஒரு பதிலைத்தான் சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு கதை சொல்லுகின்றார்கள். ஒரு பெரிய காடு, அடர்ந்த காடு, மலை சார்ந்த அந்த காடு காட்டுத்தீ ஏற்பட்டு தீப்பற்றி எரிகின்றது, பற்றி எரிகின்றது. பயங்கரமான தீ. உள்ளே இருந்த அது நாள் வரைக்கும் வசித்த மிருகங்கள் எல்லாம் காட்டை விட்டு வெளியே வந்து விடுகின்றன. அங்கு மரங்களில் வசித்து இருந்த பறவைகள் எல்லாம் பறந்து வெளியே வந்து விடுகின்றன. எல்லாம் வெளியே வந்து வெளியே இருக்கக்கூடிய ஒரு நதி ஓரமாக நின்று கண்கள் கலங்க கவலையோடு எரிந்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த காட்டினை பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் இத்தனை நாள் வசித்த இந்த வனம் எரிந்து கொண்டிருக்கிறதே, அழிந்து கொண்டிருக்கின்றதே, நமக்கு உணவளித்த அந்த வனம் அழிந்து கொண்டிருக்கின்றதே, ஐயோ என்ன செய்ய முடியும் நம்மால் என்று கலங்கி கொண்டிருக்கின்றன. எல்லா விலங்குகளும், கரடி இருக்கின்றது, யானை இருக்கின்றது, புலி, சிங்கம், வலிமையான பெரிய விலங்குகள், ஒட்டகச்சிவிங்கி எல்லாம் இருக்கின்றது. எல்லாம் கவலைப்பட்டு அழுது கொண்டிருக்கின்றன. அதுபோல பறவைகளும் அதையே யோசித்து கொண்டிருக்கின்றன. அந்த நேரத்தில் அந்த கூட்டத்தில் இருந்த ஒரு பறவை, ஹம்மிங் பேர்ட் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், ஒரு தேன்சிட்டு. தேன்சிட்டுன்னா பறவை இனத்திலேயே மிகச்சிறிய ஒரு பறவை, ரொம்ப குட்டியாக இருக்கும். அந்த தேன்சிட்டு என்ன செய்கிறதா அப்படின்னு சொன்னால் அப்படியே பறந்து போகின்றது. அதுக்கு ஒரு கூரிய அலகு, சின்ன அலகு உண்டு, கரண்டி மாதிரி. அதனுடைய அலகிலே ஒரு சொட்டு நீரை அந்த நதியிலிருந்து எடுக்கின்றது. எடுத்துக்கொண்டு அப்படியே மேலே பறந்து அந்த காட்டிற்கு மேலே எரிந்து கொண்டிருக்கின்ற நெருப்பின் மேலே போய் அந்த ஒரு சொட்டினை போய் விடுகின்றது. அப்படியே பறந்து மீண்டும் கீழே வருகின்றது. பழையபடி இந்த நதியிலிருந்து நீரை, ஒரு சொட்டு நீரை தான் அதால் எடுக்க முடியும். அதன் அலகினால் அந்த ஒரு சொட்டு நீரை எடுத்துக்கொண்டு பறந்து செல்கின்றது. எரிகின்ற நெருப்பிலே விடுகின்றது, பழையபடியும் வருகின்றது. இப்படி இதை திரும்ப திரும்ப செய்து கொண்டே இருக்கின்றது. இதை பார்த்து கொண்டிருந்த மற்ற மிருகங்கள், யானைகள் போன்ற பெரிய விலங்குகளுக்கெல்லாம் ஒரு சிரிப்பு வந்தது. பார், இந்த ஒரு தேன்சிட்டு. அதை பார்த்து சொன்னார்களாம், நீ உருவத்தில் சிறியவன், உன்னுடைய அலகு மிக மிகச் சிறியது, உன்னால் இந்த இதிலிருந்து ஒரு சொட்டு நீரைக்கு மேல் எடுத்து செல்ல முடியாது. நீ அந்த நீரை எடுத்து சென்று சென்று நெருப்பில் ஊற்றி நெருப்பை அணைக்க முயல்கிறாயா? உன்னுடைய செயல் வேடிக்கையாக இருக்கிறது, வினோதமாக இருக்கிறது, நகைப்புக்குரியதாக இருக்கிறது என்று சொல்லி மற்ற பெரிய விலங்குகள் எல்லாம் அதை பரிகசிக்கின்றன.
அப்பொழுது அந்த ஹம்மிங் பேர்ட், அந்த தேன் சிட்டு சொன்னதாம், எனக்கும் தெரியும் என்னால் இந்த நெருப்பினை அணைக்க முடியாது என்பது எனக்கும் தெரியும். இருந்தாலும் நான் இத்தனை நாள் வாழ்ந்த இந்த வனம் அழிந்து கொண்டிருப்பதை, எரிந்து கொண்டிருப்பதை என்னால் பார்த்து சகித்து கொண்டிருக்க முடியவில்லை. அதற்காக நான் சும்மா இருப்பதற்கு எனக்கு மனமில்லை அதை பார்த்து கொண்டு. அதனால்தான் என்னால் முடிந்த அளவு ஒரு சொட்டு நீரை எடுத்துக்கொண்டு நான் அதை ஊற்றிக்கொண்டிருக்கின்றேன் அந்த நெருப்பின் மேல். இதை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் முடிந்ததை செய்தீர்களேயானால் நிச்சயமாக அந்த நெருப்பை அணைக்கலாம் என்ற ஒரு நம்பிக்கையையும் அந்த ஹம்மிங் பேர்ட் கொடுக்கின்றது. சொல்லிவிட்டு அது தன் தன் வேலையை பார்க்க பழையபடியும் அந்த ஒரு சொட்டு நீரை கொண்டு சொல்லிவிடுகின்றது. இந்த கதையை சொல்லிவிட்டு அந்த தாய், அந்த அம்மா Wangari Maathai சொல்லுகின்றார்கள், I will be a hummingbird. நானும் அந்த தேன் சிட்டை போன்றவள்தான். என்னால் மாறிவிடுமா, என்னால் இந்த பூமி மாறிவிடுமா, உலகம் மாறிவிடுமா என்றால் எனக்கு பதில் சொல்ல தெரியாது. ஆனால் நான் வாழ்கின்ற இந்த சமூகத்திற்கு, நான் வாழ்கின்ற இந்த பூமிக்கு, என்னோடு இருக்கின்ற இந்த மனித குலத்திற்கு நான் வாழ்கின்ற காலம் வரை என்னால் இயன்றதை செய்து கொண்டிருப்பேன், செய்வேன். இதுதான் நான் எடுத்திருக்கக்கூடிய சத்திய பிரமாணம் என்று சொல்லி அங்கே அவர்கள் சொன்ன கதை. நம்மால் முடிந்ததை இந்த சமூகத்திற்கு, நம்மால் என்ன முடிஞ்சிருமா? நம்ம ஒருத்தர் லஞ்சம் கொடுக்காம இருக்கிறதுனால லஞ்சத்தை ஒழித்து விட முடியுமா? நம்ம ஒரு மரத்தை நட்டுறதுனால இந்த பூமியை காப்பாற்றி விட முடியுமா? நம்ம மரத்தை வெட்டாமல் இருந்துட்டா இதை இப்படியெல்லாம் நம்மால் முடியுமா என்று நாம் யோசிக்காமல் நம்மால் முடிந்ததை, நல்லவற்றை இந்த சமூகத்திற்கு செய்வதுதான் இந்த பூமியில் நாம் வந்து பிறந்ததற்கான அர்த்தம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த பூமி யாருக்கும் சொந்தமில்லை, பூமிக்கு யாரும் முதலாளி இல்லை. இங்கே நாம் வந்திருக்கின்றோம். முடிந்தவரை இதற்கு நாம் ஏதாவது நன்மைகளை செய்வோம், நம்முடைய தலைமுறைக்கு ஏதாவது செய்து வைப்போம். நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய சக மனிதர்களுக்கும் நம்மால் இயன்றதை நாம் செய்து கொண்டிருப்போம். நன்றி, வணக்கம்.